New Filmalaya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம வந்து மக்கள் திலகம் MGR அவர்களுடைய சுவாரஸ்யமான பல விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ அதில் கே சங்கர் இயக்குனர் அவருடைய வாழ்க்கையில் MGR அவர்கள் பண்ண பல அபூர்வமான விஷயங்கள் அண்ட் அவருக்கும் MGR அவர்களுக்கும் இருந்த நெருக்கமான விஷயங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதில் ஒரு சிலதை தான் இப்போ உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா MGR அவர்களுடைய நடிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் உருவான திரைப்படம் தான் பல்லாண்டு வாழ்க. அண்ட் இந்த படம் வந்து ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் சாந்தாராம் அவங்களுடைய டைரக்ஷனில் தோ ஆங்கேன் பரா ஹாத் அந்த படத்தினுடைய தமிழ் ரீமேக் தான் வந்து பல்லாண்டு வாழ்க. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து தமிழில் எடுக்கணும்னு MGR அவர்கள் முடிவு பண்ணதும் சாந்தாராம் அவங்கள வந்து போய் பார்த்து மும்பையில் இந்த படத்தை வந்து நாங்கள் தமிழில் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஸோ தமிழ் உரிமத்துக்கான அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கலாம், அது எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. MGR அவர்கள் நடிக்கிறாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் அதுக்கு ஒரு தொகை வந்து நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும்ல. ஸோ MGR அவர்கள் செக்கில் வந்து சைன்லாம் பண்ணி அந்த எவ்வளோ அமௌண்ட்டோ அது எதுவுமே போடாமல் கொடுத்துருக்கிறாரு. சாந்தாராம் அவர்கள் நான் எதுவும் போட மாட்டேன், அவரே எவ்வளோ போட்டு தராரோ போட்டு தரட்டும், நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் சென்னைக்கு ரிட்டர்ன் வந்து அந்த செக் வந்திருக்குது. அதாவது இதை கொண்டு போனவர் வந்து கே சங்கர் தான், இங்கிக்கும் அங்கிக்கும். மறுபடியும் அவர் சென்னைக்கு வந்தால் MGR அவர்களும் இல்லை இல்லை இது வந்து அவருடைய படைப்பு, அவரு தான் வந்து முடிவு பண்ணணும், ஸோ நான் இதை வந்து எழுதி தர மாட்டேன், அவர் என்ன நினைக்கிறாரோ அது அவரே வந்து எழுதிக்கிட்டோன்னு. மறுபடியும் அங்கே போனாலும் அவரே அதை சொல்றாரு. இப்படியே வந்து சென்னைக்கும் மும்பைக்கும் ஃப்ளைட்டில் பறந்து பறந்து வந்துட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து இந்த பட வேலைகளை ஆரம்பிக்கணும், அதுவும் வந்து ஒரு பக்கம், ஏன்னா அவர் தான் டைரக்டர் அந்த படத்துக்கு. இதுக்கப்புறமா என்ன பண்ண தெரியாமல் நான் ஒரு இடத்துல இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி போகும்போது நான் ஒரு அமௌண்ட்டு போட்டுட்டேன். சாந்தாராம் அவர்கிட்ட கொடுக்கும்போது அவரும் சந்தோஷப்பட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், படம் நல்லபடியாக வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து MGR அவர்களுக்கு தெரியாது இவர் அமௌண்ட்டு போட்டு கொடுத்தது அப்படின்ட்டு. அப்புறம் படம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஃபர்ஸ்ட் ப்ரிவ்யூ அப்படின்ற அந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து சாந்தாராம் அவர்களே வந்து படத்தை பார்த்துட்டு உண்மையிலே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாராட்டையும் தெரிவிச்சிருக்கிறாரு MGR அவர்கள்கிட்ட. அப்புறமா மேபி பிற்காலத்துல கே சங்கர் அவர்கள் சொன்னாங்களா என்னன்னு தெரியல, இருந்தாலும் ரெண்டு பேருமே எவ்வளவு பெருந்தன்மையானவங்க அப்படின்றதுக்கு தான் சாந்தாராம் அவர்களுக்கு தான் படம். அவரும் வந்து இவ்வளோ அவ்வளோன்னு சொல்லவும் இல்லை, எழுதிக்க மாட்டேன், பிளாங்க் செக் கொடுத்தாச்சு அவங்க போட்டுக்கலாம், பட் அவங்க போட்டுக்கவும் இல்லை. மறுபடியும் MGR அவர்களும் பட வேலையை ஆரம்பிக்கணுன்றதுக்காக ஒரு அமௌண்ட்டை போட்டு தரணும்னு நினைச்சிருந்தா பண்ணிருக்கலாம். இல்லை, இது அவங்களுடைய வேலை, அவங்களுக்கு எவ்வளவோ அது அவங்களே போட்டுக்கிட்டோன்ட்டு. ஸோ அவ்வளோ ஒரு ஒரு பெருந்தன்மையானவங்க அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதுல நடுவுல மாட்டிக்கிட்டவர் கே சங்கரா தான் இருப்பார், இங்கே அங்கே போயிட்டு வந்துட்டு. அண்ட் அதே போல இன்னொரு கட்டத்துல வந்து கே சங்கர் அவர்களுக்கே வந்து மறுபடியும் அவருடைய முன்னாடி நடந்த ஒரு சில விஷயங்கள். ஸோ எஸ்பெஷலி முக்கியமா MGR அவர்களுடைய நடிப்பு துறையில அவருடைய இறுதி படமா அமைஞ்ச படம் தான் வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். அவரே டைரக்ட் பண்ணி நடிச்சாரு. ஏன்னா அதுக்கப்புறம் அவர் சிஎம் ஆனதுக்கப்புறம் நடிக்கல, சினிமா துறையிலேருந்து அப்படியே அவர் விலகிட்டாருன்னு தான் சொல்லி ஆகணும். அப்படி அவருடைய டைரக்ஷன்ல அந்த படம் உருவாகிட்டு இருக்கும்போது எனக்கு உதவியா கொஞ்சம் நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கே சங்கரை வந்து MGR அவர்கள் கூப்பிட்டுருக்குறாங்க. ஸோ அந்த செட்டுக்கு போயிட்டு எல்லா வேலையும் அவர் பண்றது, எஸ்பெஷலி முக்கியமா வந்து கே சங்கர் அவங்களுடைய எடிட் வந்து MGR அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ஸோ அந்த காரணத்துக்காகவே அவர் வந்து கூப்பிட்டுறாரு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. முக் இன்னொரு விஷயம், எப்பவுமே MGR அவர்கள் வந்து செட்டில் அப்படின்றது அவருடைய வேலை என்ன, அவருக்கு என்ன அப்படின்றது மட்டும் பார்த்துட்டு இருக்க மாட்டாராம். இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் செட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து அவங்களுடைய சம்பளம்லாம் வந்துடுச்சா, தினசரி அவங்க சாப்பிட வேண்டியதெல்லாம் கரெக்டாக சாப்பிட்றாங்களா, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையா அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாரு. அண்ட் கடைசியாக சம்பளம் அவர் வாங்கும்போது கூட இருக்க கொடுக்க வேண்டியவங்க எல்லாருக்கும் கொடுத்தாச்சா, எல்லாரும் டேரக்டர்ல இருந்து நடிகர்கள் மற்றவங்க எல்லாரும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்தாச்சா, யாருக்கும் பாக்கி இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் கடைசியா தான் இவருடைய சம்பளத்தை இவர் வாங்குவாரா. அதுக்கப்புறமா தான் படம் ரிலீஸ்க்கெல்லாம் கூட போடுறதெல்லாம் இருக்குமா. இவருடைய சம்பளத்தை வாங்கிட்டு, ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல முதல்ல ஹீரோக்கள் அவங்களுடைய சம்பளத்தை வாங்கிடுறாங்க, அவங்களுக்கு முதல்ல சேஃப்டி பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் மற்றவங்களுக்கு வருதா வரலையான்றதை பத்திலாம் கவலை இல்லாம நம்ம பல பேரை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா அவர் பாருங்களேன், எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு பிறகுதான் கடைசியா வாங்கியிருக்கிறாரு. அண்ட் அது கடைசியா வாங்கினது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் திருப்திகரமா இருந்ததா அப்படின்றதையும் கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அவருடைய ஓகே படத்துக்கான ரிலீஸ்க்கான வேலைக்கு வந்து ஆரம்பிக்கிறதும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இது த்ரூ அவுட் இந்த படத்தினுடைய வேலைகள் எல்லாமே பார்த்து கடைசியாக அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போதும் அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. இது வந்து வெறும் அவருடைய படத்துக்குன்ட்டு இல்லை, அதாவது அவருடைய சொந்த டைரக்ஷன் அப்படின்றதுக்காக மட்டும் இல்லாம அவர் ஒரு நடிகரா மட்டுமே ஒர்க் பண்ண எல்லா படத்துலையும் கூட அதுதான் பண்ணியிருக்கிறாராம். அண்ட் இவரே வந்து எடிட்டும் பண்ணதுனால கூட அவர் வந்து சொன்ன விஷயமா அதுதான், நம்ம ஒரு படத்துல இருக்கிறோம், நம்ம ஒரு ஹீரோவா நடிச்சிருக்கிறோம், நம்ம ஹீரோ படத்துல நல்லபடியா இருக்கிறோமா, நம்ம சீன் நல்லா இருக்குதா, நம்மளுக்கான அந்த டெப்த் இருக்குதா, இதெல்லாம் தான் கேரக்டர் எப்படி இருக்குன்றதை தான் பார்ப்பாங்க எல்லாரும். முக்கியத்துவம் முதன்மையா நம்மளதான் வச்சு பார்ப்பாங்க. ஆனா MGR அவர்கள் அப்படி இல்லாம அடுத்தவங்களுடைய கேரக்டரும் எப்படி இருக்குது, அவங்களுக்கும் நல்ல ஸ்பேஸ் இருக்குதா, அவங்களுக்கும் நல்ல பெர்ஃபார்ம் பண்ண முடியுதா, அவங்களும் ஆன் ஸ்கிரீன்ல வராங்களா, அந்த எந்த ஒரு விதத்துலயும் அவங்களுடைய காட்சிகள் நல்லபடியா இருந்ததுல எதுவும் எடிட்ல போயிடாதபடியும் பார்த்துப்பாரு. இதெல்லாம் சேர்ந்து தான் MGR அவர்கள் கொடுக்க, அதாவது ஒவ்வொரு நடிகருக்கும் ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸ்க்கும் சினிமாத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய அன்பும் சரி, அவங்கவுங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கக்கூடியவராக தான் MGR அவர்கள் இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல கே சங்கர் அவங்களுடைய இல்லத்து விழால அவருடைய கடைசி பையனுடைய திருமணம் நடந்துட்டு இருந்திருக்கு. பொதுவாகவே நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம் வந்து எல்லாருக்கும் கொடுத்து பழகினவர் MGR அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். ஆனா இங்க வேற ஒரு விதத்துல ஒரு ட்விஸ்ட் நடந்ததுன்னு கூட சொல்லலாம். இவருடைய பையனுடைய கல்யாண ரிசப்ஷன் நடந்துட்டு இருக்கு. அங்க மண்டபத்தில் வேலை செய்யறவங்களுக்கு ரிசப்ஷன் முடியும் போது காசு எல்லாம் கொடுக்கணும். அந்த காசு கையில இல்லாம ரொம்ப திக்கு திணறி இருக்கிறாரு கே சங்கர். ஏன்னா அவருக்கு யாரெல்லாம் காசு தரேன்னு சொன்னாங்களோ அவங்கள கடைசி நிமிஷத்துல கை விரிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன பண்றதுன்ற ஒரு குழப்பத்திலேயே வரவங்களெல்லாம் வரவேற்றுக்கிட்டும் அங்க இருக்கக்கூடிய வேலையெல்லாம் பார்த்துட்டு அப்படி இருந்திருக்கிறாரு. MGR அவர்கள் வந்திருக்கிறாங்க. MGR வந்து மணமக்களை வாழ்த்திட்டு சாப்பிட்டுட்டு கச்சேரியை ரசிச்சுட்டு கிளம்பும் போது அவர்கிட்ட ரெண்டு பாக்கெட் வந்து கையில கொடுத்தாராம். எப்பவுமே இவங்களுடைய இல்லத்து விழாவுக்கு எதுக்கு வந்தாலுமே பொருளாதான் பரிசு வந்து கொடுத்துருக்கிறாராம் MGR அவர்கள். அண்ட் இந்த விழாவுக்கும் பொருளை தான் கொடுப்பாரு, எப்படி அவர்கிட்ட கேட்குன்னு சொல்லிட்டு இது கேட்கவும் இல்லையா, ஏன்னா கேட்காம நிறைய விஷயம் பண்ணியிருக்காருன்னு கேட்கவும் இல்லாம அப்படி இருந்திருக்கிறாரு. ஆனா இந்த சமயத்துல எப்படி நம்ம வந்து கேட்கறது அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கிறாரு. அதை பத்தின நினைப்பும் இல்லாம தான் இருந்திருக்கிறாரு. ஆனா MGR அவர்களுக்கு எப்படி தெரிஞ்சது, என் முகத்தை பார்த்து எப்படி அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, எனக்கு கரெக்டா எவ்வளவு தேவையோ அந்த அளவு அமௌண்ட் அவருடைய கொடுத்த அந்த ரெண்டு கட்டுல இருந்துதான் பாக்கெட்ல. ஆஹ் புராணத்திலேயே சொல்லக்கூடியது, கேட்டு போனவங்களுக்கு இல்லைன்னு சொன்னது கிடையாது கர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ணன் கிட்டேயே கேட்டு போனாதான் அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஆனா கேட்காமயே ஒருத்தவங்களுடைய முகத்தை வச்சே அவங்க என்ன சூழ்நிலையில இருக்கிறாங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு உதவி பண்றதுல இவருக்கு நிகர் இவரே தான் அப்படின்றது தான் கே சங்கர் அவர்கள் சொன்னது. மக்கள் திலகம் MGR அவர்களை பத்தி தான். ஏன்னா நம்ம கேட்டு அவர் ஏற்கனவே கேட்டிருக்கிறாரு, அவங்களே இல்லை கடைசி நிமிஷத்துன்னு சொல்லியிருக்காங்க. கேட்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. கரெக்டா இவருக்கு எவ்வளவு தேவைன்றது வந்து ஒரு என் கண்ணு முன்னாடி எனக்கு ஒரு தெய்வம் வந்துட்டு போன மாதிரி தான் இருந்தது. எனக்கு தேவைப்படக்கூடிய அந்த அமௌண்ட் என் கையில கொடுத்துட்டு எனக்கு வந்து அருள் கொடுத்துட்டு போன மாதிரி தான் அந்த இடத்துல நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு கே சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவருக்கு மட்டும் இல்லை, அந்த மாதிரி பல பேருக்கு அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு தெய்வமா இருந்திருக்கிறாரு. இப்போ வரைக்கும் பல பேருடைய வாழ்க்கையில தெய்வமா இருந்துகிட்டு தான் இருக்கிறாரு MGR அவர்கள். அவரை வந்து இந்த ஒரு நூற்றாண்டு மட்டும் இல்லை, இன்னும் பல நூற்றாண்டு அவர் வந்து நம்ம பேசி கொண்டாடிக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட நல்ல நல்ல செயல்களை எப்படி இன்னொருத்தவங்களுக்கு நம்ம செய்யணும் அப்படின்றதுக்கு முன்னோடியா எடுத்துக்காட்டா இருந்துகிட்டு இருக்கிறவர் தான் MGR அவர்கள். இதே போல இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோல காத்துட்டு இருக்கு. நீங்களும் MGR அவர்களை பத்தி என்ன விஷயம்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இதே போல தொடர்ச்சியா உங்களுக்கு MGR அவர்களை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய New Filmalaya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.